Welcome to அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டிலையே அரைச்ச மீன் குழம்பு மசாலா தூள் வச்சு தான் இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு செய்ய போகிறோங்க. இந்த மீன் வந்து பறக்கிற மீனுன்னு சொல்லுவாங்க, கொல்லி மீனாமா இது பேர். கடலில் வந்து இந்த மீன் வந்து துள்ளி துள்ளி தான், அதாவது நல்லா பறந்து ஹைட்டாக பறந்து தான் அடுத்த இடத்துக்கு தாவி போகுமாமா, நீந்தி போகாதாமா மீன்காரர் சொன்னாருங்க. அதனால் நான் இந்த மீன் வாங்கியிருக்கிறேன். வாங்கும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இனி இந்த மீன் கிடச்சதுன்னா கட்டாயம் நான் வீடியோ எடுக்கிறேங்க. இப்போ மீன் குழம்பு செய்யலாம் வாங்க. மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கீத்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே மீடியம் சைஸில் பழுத்த தக்காளி 2 தக்காளி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளியை கொஞ்சம் அப்படியே மசிச்சு விட்டு வதக்கிக்கலாங்க. கூடவே ஒரு 5-6 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்க்கும் போது மீன் குழம்புக்கும் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் உள்ள எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கிறேங்க. அதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் மசிகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு நான் யூஸ் பண்ண மசாலா, குழம்பு மசாலா வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். அந்த மசாலா நீங்கள் மீன் குழம்பு செய்கிறதா இருந்தால் அதே மாதிரி ஃப்ரெஷ் மசாலா ஒரு தடவை வீட்டில் நீங்கள் கொஞ்சமாக மொதல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த குழம்பு மசாலா ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதிகமாக நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் அந்த மசாலா பொடிகளோட சுவை வந்து மாறும். இதுதான் அந்த டப்பாவில் இருக்கிறது தான் அந்த நான் வீட்டில் யூஸ் பண்ணுற ஹோம்மேட் மீன் குழம்பு மசாலாங்க. புளி நல்லா அந்த கரைச்சி சேர்த்தாச்சு. புளி கரைச்சி சேர்த்துட்டு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நம்மளோட ஹோம்மேட் மீன் குழம்பு மசாலா ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் 1 கிலோ மீன் வாங்கியிருக்கிறேன். அந்த 1 கிலோ மீனுக்கு 5 ஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்குங்க. மீன் குழம்பு மசாலா சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். சில நேரங்களில் நான் வந்து இப்போ நான் உங்களுக்கு மசாலா பொடி வந்து வீடியோவாக போடுறதுனால வரமிளகாலாம் நான் அதில் சேர்த்தேன். இல்லை அப்படின்னா வரமிளகா நான் எப்போவுமே வரமிளகா தூள் வந்து நான் தனியாக தாங்க சேர்ப்பேன். ஏன்னா நான் தனியாக மல்லித்தூளும் தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன், மிளகாத்தூளும் தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். எல்லாமே நான் தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கிறதுங்க. இப்போது புளிக்கு நல்லா மசாலாலாம் சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டாச்சு. புளி அந்த ராஸ்மெல் போக நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதிச்சு வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் அரை முடி தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரை அலசி கொஞ்சம் தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அலசி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இந்த புளி தண்ணியோடு சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் நல்லா ராஸ்மெல் போக ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. குழம்பு வந்து நம்ம மீன் சேர்க்க முன்னே நல்லா தள தளன்னு கொதிச்சுடணுங்க.
எப்போவுமே எந்த மீனாக இருந்தாலும் சரி, மீன் சேர்க்க முன்னே தான் குழம்ப கொதிக்க விடணும். நல்லா மீன் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா மீன் வந்து உடஞ்சி நம்ம குழம்புல கரைய ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு எடுத்து சாப்பிடும்போது முள் தனியாக மீன் தனியாக இருக்குங்க. அதனால் பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் அதை கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம கழுவி வச்ச மீனை சேர்த்துடலாம். இந்த மீன் பேர் கொல்லி மீனாமா. சாப்பிட்றதுக்கு வந்து கருவாடு டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து நான்வெஜ் எதுவும் சாப்பிட்றதில்ல, அதனால் எனக்கு இதோட டேஸ்ட்டு தெரியல. ஆனால் வீட்டில் கேட்டப்போ கருவாடு ஸ்மெல் வரல, ஆனால் குழம்பு வந்து நல்ல ஒரு சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மீன் மட்டும்தான் அந்த குழம்புல வெந்து வரும்போது மற்ற மீனாக இருந்தால் சாஃப்டாக இருக்கும், இது கொஞ்சம் ரஃப்பாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க வீட்டில் குழந்தைங்க ஹஸ்பண்டெல்லாம். அதனால் நீங்கள் ஒரு தடவை இந்த கொல்லி மீன் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்குதான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மற்ற மீன் வாங்கினாலும் கூட இந்த ஹோம்மேட் நான் இப்போ வீடியோ போட்டிருக்கிற அந்த மசாலாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை மீன் குழம்பு அந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். மீன் எல்லாமே குழம்புல சேர்த்தாச்சு. மேலாப்பில் கொஞ்சமாக மல்லித்தழைகள் தூவி விட்டுட்டு இப்போ லைட்டாக ஒரு கொதி மட்டும் வர விடலாம். நான் மீன் முட்டை 2 இருந்தது, அதையும் சேர்த்துட்டேன். இந்த மாதிரி மீன் வந்து மேலாப்பில் இப்படி கொதித்து வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் மேலாப்பில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நம்ம சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, குளிர்ச்சியும் கூட. இப்போ எப்போவுமே மீன் கொதித்த உடனே சர்வ் பண்ணாமல் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி விட்டுருங்க. அந்த கொதியெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்பு, கொல்லி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.